Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு பக்கத்தில் சேவூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஓட்டு வீடு பிரித்து ரெனோவேட் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் வராத Kerala model stone coated roofing ஷீட்டும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வராமல் இருக்கிறதுக்காக கிளே டைலும் போட்டு ஃபால் சீலிங் டைப்பில் இந்த ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவும் சரி இந்த ரூஃபிங்கும் சரி பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். காங்க்ரீட்டுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரூஃபிங் போடலாம் அப்படிங்கிறதுக்கு இது நல்ல ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் நம்மளை யூடியூப்பில் பார்த்து தான் கூப்பிட்டுருந்தாரு. நேரில் போய் பார்த்துருந்தோம், கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து துரித துரித கால அளவுலேருந்து வேலையை முடிச்சு கொடுத்தோம். மெயினான மேட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவரோட குடியிருப்பு பகுதி, அதில் தான் அவருக்கு வந்து குடியிருக்காரு. அப்படிங்கிறப்ப அவரோட திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏசிசி சீட்டு போட்டிருக்கு பாருங்க, அதில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்புறமா நான் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரியும் சரி நாங்களும் சரி அந்த செவுரு கட்டுறதில் அவரு ஃபாஸ்ட்டாகவும் ரூஃபிங் போகிறதில் நாங்கள் ஃபாஸ்ட்டாகவும் இருந்து இந்த வேலையை ஒரு வாரத்துக்குள்ளே டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டோம். உடனே அவர் வந்து குடி போகணும் இல்லையா, அதனால் வந்து உடனே உடனுக்குடனே இந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஷேடிங் மாதிரி தெரியுது பாருங்கள். ஆக்சுவலாக அது வந்து ஷேடிங்லாம் கிடையாது. இப்போ தான் அந்த ரூஃபிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். அது வந்து தண்ணி விட்டு கழுவி விட்டதுனால உங்களுக்கு அப்படி பார்க்க தெரியும். ஸோ நான் இது காஞ்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதோட நார்மல் அவுட்புட் என்னவாக இருக்குமோ அது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். ஸோ இது ஏதோ ஷேடிங் மாதிரி இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாம். இது வந்து தண்ணி ஈரமாக இருக்குது, கழுவிட்டு இருக்கும். ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பத்தாறு அப்படிங்கிற சைஸில் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து மேலே வந்து stone coated roofing sheet முப்பது வருஷம் வாரண்டியோட, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிளே டைல் வந்து ஃபால் சீலிங் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கான காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை லட்ச ரூபா, அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டரை லட்ச ரூபா வந்துச்சு இதுக்கான பில்லு. இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கு இந்த மாதிரி ரூஃபிங் வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி ரூஃபிங் போடுறப்ப உங்கள் சைட்லேருந்து நீங்கள் கஸ்டமராக எங்களுக்கு என்ன உதவி பண்ணணும் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா சிவில் ஒர்க் அப்படிங்கிறது பண்ணுற மாதிரி இருக்கும், பெயிண்டிங் ஒர்க் அப்படிங்கிறது பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ரூஃபிங்க்கு எங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட்டு பண்ணால் போதும், மற்ற எல்லா வேலைகளும் நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சு கொடுத்துருவோங்க. அதாவது K M C roofing அப்படிங்கிறது நாங்கள் பெரிய அளவில் இந்த கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் உங்கள் மாவட்டம் ஒரு தூத்துக்குடியில் இருக்கீங்களா, திருநெல்வேலியில் இருக்கிறீங்களா, இல்லை சென்னையில் இருக்கீங்களா, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி எல்லா ஊர்லேயுமே எல்லா மாவட்டத்துலையுமே நான் பத்து ஷெட்டுக்கு மேலே போட்டிருக்கிறேன். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முந்நூற்றி ஐம்பது ஷெட்டுக்குதுன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயே பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் ஊர்லேயுமே நான் ரூஃபிங் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாலு லிங்க் வரும். அதில் நாலாவது லிங்க் டச் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பேரை காமிக்கும். அந்த லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா வீடியோவோட நீங்கள் எந்தெந்த ரூ உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் ரூஃபிங் பண்ணியிருக்கணும் அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லிங்க்கெல்லாம் நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நீங்கள் பாருங்கள்.
இப்போ K M C roofing பண்ணுறாங்க, அதாவது நாங்கள் ரூஃபிங் பண்ணுறோம், மற்றவங்களும் ரூஃபிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் வந்து பண்ணுறாங்க. எங்களுக்கும் மற்றவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து காஸ்டிங் எப்படி கம்மியாக கொடுக்கணுங்கிறதெல்லாம் முதல்ல நாங்கள் அதோட நோக்கமாக இருக்கிறதில்ல. எப்படி ஒரு வேலையை குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது மற்றவங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது காஸ்டிங்கில். இப்போ நீங்கள் ஓவராலாக நீங்கள் K M C ரூஃபிங்கோ மற்ற கம்பெனிஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். ஒரு வேலையில் குறையா இருக்குதா, இல்லை குவாலிட்டி சரியில்லாமல் பண்ணிட்டோமா, இல்லை ஃபினிஷிங்காக வேலை செய்ய தெரியாமல் இருக்குதா, இல்லை அந்த வீட்டுக்கார்ட்ட ஒழுங்கு முறையாக நடந்துக்காமல் தவறுதலாக பேசுகிறதோ, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ரூடாக நடந்துக்கிறதோ, இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குதா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு காரணத்துக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நான் வந்து ஆனஸ்ட்டாக நேர்மையாக தொழில் திமிரோட தொழில் பண்ணுறேன். அப்படிங்கிறப்ப நான் வந்து நேர்மையாக இருக்கிறேன். நேர்மையாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் குறை இருக்காது, ஃபினிஷிங் குறை இருக்காது, கஸ்டமருக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்துருப்பேன். ஸோ இதெல்லாம் முதல்ல கொண்டுட்டு வரும்போது மற்றவங்களோட என்னால் காசு கம்மியாக கொடுக்க முடியல. இப்போ இந்த கஸ்டமரே பாருங்கள், ஒன் இயராக வீடியோ பார்த்துருக்காரு. ஒன் இயராக மற்ற கம்பெனி வீடியோ பார்த்துருக்கவே மாட்டாரா? யூடியூப் என்னோட வீடியோ மட்டும் தான் காமிச்சிருக்குமா? அப்போ அங்கேயும் கேட்டிருப்பார்ல, அங்கேயும் விசாரிச்சிருப்பார்ல, என்ன ரேட்டு பண்ணுறாங்க, என்ன ஃபினிஷிங்கில் பண்ணுறாங்கன்னு. அப்பயே அவர் பண்ணலை, ஏன்னா நாங்கள் குவாலிட்டியாக பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு கொடுத்துருக்காரு.